ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சீதாராம். அயோத்தி ராம ஜென்மபூமி பாத யாத்திரை தொடங்கி இன்றைக்கி வெற்றிகரமாக 20வது நாள் போயிட்டுருக்குறோம். இது பார்த்திங்கன்னா அகோபிலம் நரசிம்மர் கோயிலோட தொடர்ச்சி மலை. இது ரெண்டா பக்கமும் இருக்குது, ஒரு பக்கம் இல்லை. அதனால் வந்து நம்ம மலைக்கு நடுவில் போயிட்டுருக்குறோம். இருந்தாலும் உங்கள்கிட்ட இதை பதிவு பண்ணணும்னு நான் ரொம்ப ஆசையாக இருந்துச்சு, அதான் பதிவு பண்ணுறேன். இந்த பக்கமும் மலை இருக்குது, நிறையா கணவாய்கள்லாம் தாண்டி தான் வந்திருக்கிறோம். பாருங்கள், இந்த மலையெல்லாம் வந்து அப்படியே மலைக்கு நடுவில் வந்ததுனால எது தடன்னு உங்களுக்கு தெரியாது. அதனால் உங்கள்கிட்ட பதிவு பண்ணுறதுல நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சீதாராம். நரசிம்மர் தோன்றிய அகோபிலம் மலையை தொடர்ச்சி நம்ம போயிட்டுருக்குறோம் ஸ்ரீ அயோத்தி ராமரை காண. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சீதாராம். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சீதாராம். அயோத்தி ராம ஜென்மபூமி பாத யாத்திரை தொடங்கி இன்றைக்கி வெற்றிகரமாக 20வது நாள் போயிட்டுருக்குறோம். இது பார்த்திங்கன்னா அகோபிலம் நரசிம்மர் கோயிலோட தொடர்ச்சி மலை. இது ரெண்டா பக்கமும் இருக்குது, ஒரு பக்கம் இல்லை. அதனால் வந்து நம்ம மலைக்கு நடுவில் போயிட்டுருக்குறோம். இருந்தாலும் உங்கள்கிட்ட இதை பதிவு பண்ணணும்னு நான் ரொம்ப ஆசையாக இருந்துச்சு, அதான் பதிவு பண்ணுறேன். இந்த பக்கமும் மலை இருக்குது, நிறையா கணவாய்கள்லாம் தாண்டி தான் வந்திருக்கிறோம். பாருங்கள், இந்த மலையெல்லாம் வந்து அப்படியே மலைக்கு நடுவில் வந்ததுனால எது தடன்னு உங்களுக்கு தெரியாது. அதனால் உங்கள்கிட்ட பதிவு பண்ணுறதுல நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சீதாராம். நரசிம்மர் தோன்றிய அகோபிலம் மலையை தொடர்ச்சி நம்ம போயிட்டுருக்குறோம் ஸ்ரீ அயோத்தி ராமரை காண. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சீதாராம்.